ஹர நம பார்வதி பதஜே harahara mahadev. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். சிற்சபையிலே எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய ஆனந்த கோலாகலமாக நமக்கு அருட்காட்சி தரக்கூடிய நடராஜ பெருமான் நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய திவ்யமான திருக்ஷேத்திரங்கள் திருநெல்வேலியிலே தாமிரபரணி நதி தீரத்திலே அமைந்து அருள் பாலிக்கக்கூடிய செப்பறை கட்டாரி மங்கலம் கருவேளங்குளம் கரிசூழ்ந்த மங்கலம் எனும் இடத்திலே அமைந்து அருள் பாலிக்கிறது. அவற்றிலே ஒன்றான கரிசூழ்ந்த மங்கலத்திலே கனக சபாபதியாக எழுந்தருளி அருள் பாலிக்கக்கூடிய சிற்சபேசனுடைய ஆனந்த கோலாகல திவ்யமான தரிசனம் நம் எல்லோருக்கும் சகலவிதமான சௌபாகியத்தை தந்தருளி செய்கிறது. எங்கும் காண கிடைக்காத அற்புதமான ஒரு திருக்கோலம்.